அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கணக்கு கேள்வி பருப்பொருளின் பண்புகள், அதாவது Properties of Matter அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேள்வி மீட்சியல்னு சொல்லுவோம் இல்லையா, ஆங்கிலத்தில் எலாஸ்டிசிட்டி சொல்லுவோம். அந்த பாடம் தொடர்பான ஒரு கேள்வி. மாறாபருமன் கேபிட்டல் we கொண்ட தாமிரம், காப்பர்னு சொல்லுவோம் இல்லையா, தாமிரம் அது ஒரு அளவு இருக்குது. அதனுடைய வால்யூம் பருமன் கான்ஸ்டன்ட். அது அப்படியே கொஞ்சம் தட்டி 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 எல் நீளமுள்ள கம்பியாக நீட்டப்படுகிறது. நீட்டியாச்சு. இந்தகம்பி F என்ற மாறாவிசைக்கு உட்படுத்தப்பட்டால், ஒரு கான்ஸ்டன்ட் ஃபோர்ஸ், ஒரு கதை கட்டி தான் விடுறோம்னு சொல்லுவோமே, அவ்வளவுதான். அது தொங்கவிட்டா என்ன சார் ஆகும்? கம்பியினுடைய நீளம் ஒன்று கொஞ்சம் போகும் இல்லையா? ஸோ உட்படுத்தப்பட்டால், மாறாவிசைக்கு உட்படுத்தப்பட்டால் உருவான நீட்சி டெல்டா, அப்படித்தானே? நீள மாறுபாடு எல்னு சொல்றோம், டெல்டா எல்னு சொல்றோம். இதுதான் எடுத்திருக்கு. இதுல வேற என்ன கொடுத்துருக்காங்க? ஒய் ஆனது யங்குணகத்தை குறித்தால், பொதுவாக ஒய் என்பதே நம்ம யங்குணகத்துக்கான ஃபார்முலா கொடுத்தோம். பின்வரும் வரைபடங்களில் எது நேர்கோடாகும்? வரைபடங்கள் எங்க சார் இருக்கு? வரைபடங்கள் இல்ல. வரைபடம்னா என்ன, எப்படி சார் வரையணும்? நம்ம எக்ஸ் அச்சில் ஒரு சில ஒரு மதிப்புகள் எடுப்போம், ஒய் அச்சில் ஒரு குணகம் எடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி எதை எதை எடுத்து இந்த கிராஃப் போட்டிருக்கோம். இந்த நாலுல எந்த கிராஃப் இருக்கு, எந்த வரைபடம் இருக்கு? என்னல்ல சார்? ஏ டெல்டா எல் எதிராக பி, டெல்டா எல் எதிராக ஒய், டெல்டா எல் எதிராக எல் ஸ்கொயர், டெல்டா எல் எதிராக 1/L. எது சரி என்பதை நம்ம பார்க்கணும். இந்த கேள்வி NEET model தேர்வுல 2014ஆம் ஆண்டு, ஆக்சுவலாக 2014ஆம் ஆண்டு சொல்லும்போது அங்கே NEET இருக்க வாய்ப்பில்லை, அது AIPMTங்கிற ஒரு தேர்வு நடந்தது, அதற்கான மாடல். எனவே எப்படி இருந்தாலும் இந்த கேள்வி ஒரு தரமான ஒரு கேள்வி என்னன்னு நம்ம பார்க்கலாம். வரைபடமே இல்லாம நான் வரைபடத்தை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு எண் குணகத்துக்கு ஒரு ஃபார்முலா நம்ம படிச்சிருக்கோம். Y is equal to தகைவு டிவைடட் பை திரிவு. திரிவுலையும் எண் குணகம்னா நீள் திரிவு, சரியா? சரி, தகைவுக்கு ஃபார்முலா என்ன சார்? விசை டிவைடட் பை குறுக்கு பரப்பு, F by A. இதான் தகைவு முடிஞ்சு போச்சு. டிவைடட் பை திரிவு. திரிவு என்ன சார்? நீள மாறுபாடு delta L divided by L, original நீளம், மொத்த முதல்ல உள்ள நீளம். சரி, டெல்டா. இப்போ இந்த டெல்டா எல் பை எல்ங்கிற கீழே இருக்கு, அதை மேலே கொண்டு போனால் தலை மாற்றி போடணும். So F by A into L divided by delta L. இந்த மாதிரி தலை மாற்றி போடணும். இப்போ நமக்கு பருமன் வி, அது கூட மாறா பருமன் கொடுத்துட்டாங்க, அது கான்ஸ்டன்ட். அந்த V is equal to A into L. அப்போ நீளம் மாறும்பொழுது ஏயும் மாறும், நம்ம மொத்தத்துக்கு பருமன் மாறாது, அதான் கணக்கு. அப்போ ஏ இன்டு, இப்போ ஏ எந்த பக்கம் வச்சுக்கோங்க, எல் அந்த சைடு கொண்டு போயிருங்க. Capital A is equal to V divided by L. ஓகேயா? என்ன சொன்னேன் இல்லையா? ரைட்.
இப்போ ஏயினுடைய மதிப்பை இந்த சமன்பாட்டில் பதிலிடலாம். Y is equal to F divided by A க்கு பதிலாக V by L. அப்படின்னா அந்த L மேல போயிருங்க சார், போ போ F by L into L by delta L. அப்ப நீங்க சொன்ன மாதிரி F divided by sorry F into ஏற்கனவே மேல ஒரு L இருக்கு, இந்த டினாமினேட்டர்லயே கீழே இருக்கிற எல்லும் மேல போகும். அப்ப அங்க ஒரு L ஏற்கனவே இருந்ததா, மொத்தத்துக்கு F L square divided by கீழே தானே சார் இந்த V இருக்குது, இந்த டெல்டா L இருக்கு, இந்த L மேல போச்சு, இந்த L சேர்ந்து F L square ஆயிடுச்சு. இப்போ வச்சுங்க டெல்டா L இடது பக்கம் கொண்டு வந்துருவோம், ஒய்யை வலது பக்கம் கொண்டு போயிருவோம். ஓகேயா? ஸோ அப்போ delta L is equal to வலது பக்கம் ஏற்கனவே என்ன இருக்கு, FL square divided by V divided by V, Y புதுசாக வந்து சேர்ந்துருக்கு, டெல்டா எல் அங்கே போயாச்சு. இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பருமன் வி முதலே கணக்கில் எடுத்தவொடனே நான் கொடுத்துருந்தாங்க மாறாபருமன். சரியா? தாமிரம், தாமிரம் சொன்னாலே அதுக்கு ஒரே ஒரு யங்குணகம் தான் இல்லையா? சரி. அப்புறம் மாறா விசை உண்டு, அப்ப இதுவும் மாறா. அப்ப இந்த delta L equal FL square by VY அப்படிங்கிற இந்த சமன்பாட்டில் VYF இவை மாறிலி ஆகும். அப்ப இதெல்லாம் மாறிலி அப்படின்னு சொன்னா அது தவிர எல் ஸ்கொயர் இருக்கு. இந்த மாறிலிகள் இன்டு எல் ஸ்கொயர். இதை பார்த்தா எப்படி சார் சொல்றது? Y is equal to mx plus c, c கூட இங்க இல்லை, y is equal to m, y is equal to mx அப்படின்னு என்ன சார்? அது ஒரு நேர்கோட்டிற்கான சமன்பாடு, குறிப்பாக ஆதி வழியே செல்லும் நேர்கோட்டிற்கான சமன்பாடு. கண்டிப்பாக நம்ம என்ன தெரியுது? Delta L is proportional to L square. அதாவது டெல்டா எல் என்பது எல் ஸ்கொயருக்கு நீள மாறுபாடு என்பது அந்த நீளத்தின் இருமடிக்கு நேர்தகவில் நேர் விகிதத்தில் இருக்கும். அந்த அடிப்படையில டெல்டா நான் சொன்னேன் இல்லையா, F is equal to mx மாதிரியே delta L is equal to a constant into L square. அப்ப டெல்டா எல் எதிராக எல் ஸ்கொயர் என்ற வரைபடம் நேர்கோடாக இருக்கும். ஆக நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்கள்ல மூன்றாவது ஆப்ஷன் சரியான விடை. ஆக இதுவரைக்கும் எலாஸ்டிசிட்டி, அதாவது மீட்சியியல், பரப்பு இழுவிசை, பாகியல் இதெல்லாம் சேர்ந்து மொத்தமாக பொருட்களின் பண்புகள், Properties of Matter அப்படிங்கிற பாடத்துல நம்ம 7 கேள்விகள் பார்த்திருக்கிறோம். நம்ம அடுத்த காணொலியில வேறு ஒரு பாடத்திலிருந்து வேறு ஒரு கேள்வி பார்க்கலாம். தேவைப்பட்டால் இதே பாடத்தில் மேலும் கேள்விகளை Properties of Matter பொருட்களின் பண்புகளை பிற்காலத்தில் பார்ப்போம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.